உங்களுக்கு ஒத்துழைப்பு நான் தர்றேன். கண்டிப்பா வந்து நியாயம் கண்டிப்பா கட்சி அதிமுக கட்சி வரக்கூடிய காலகட்டத்துல இப்ப நாங்கெல்லாம் வந்து அம்மா பீரியட்ல நான் கவுன்சிலரா இருந்திருக்கிறேன் கேட்டீங்களா?
ரைட். ம்.
ஜெயலலிதா அம்மா நேரடியாவே வந்து பார்த்து சந்திச்சு பேசக்கூடிய அளவு வந்திருக்கிறேன். இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இவங்க மேற்கொண்டு இணையலாமா, இவங்க அவங்களை இணைச்சிடலாமா, இவங்களை இணைச்சிடலாமான்னு சொன்னா கட்சி ஒரு பொழுதும் இனிமேல் மீண்டு வராது.
ம்.
ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தரும் பதவி வெறி பிடிச்சு போயிட்டாங்க. இனிமே கட்சியே சின்னத்தை பத்தி இவங்க ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் கிடையாது.
ம்.
கட்சி இவங்க ரெண்டு பேரால அழிக்கத்தான் செய்ய முடியுமோ தவிர இவங்க கட்சியை இனிமேல் மேலாங்கி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இவங்க ரெண்டு பேருமே இல்லை.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் பதவி வெறி பிடிச்சு போயிட்டாங்க.
ம்.
அதனால இனிமேல் வந்து இதுக்கு என்ன செய்யணும், தேர்தல் முறைப்படி நடந்து முறைப்படி நகர செயலாளரை முறைப்படி தேர்ந்தெடுக்கணும், நகர செயலாளர் முறைப்படி மாவட்ட செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
இப்ப இருக்க பொதுக்குழு பூரா வந்து சார் துட்டுக்கு விலை போன பொதுக்குழு. இந்த பொதுக்குழு இருக்க உறுப்பினர் யாருமே உண்மையான பொதுக்குழு உறுப்பினர் இல்ல.